அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
கேசலா கேசலா நடந்தாரு மணி அட்ரா.
ஆமா, விளாக் போடுவாங்க. வாங்க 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 வாங்க.
சாமி எங்க போறீங்க?
ஆ வாங்க, வணக்கம். இங்கெல்லாம் என்ன சாமி நீங்க பண்ணக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், நீங்க யாரும் நம்பாதீங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா இந்த சாமி போகிறப்ப பார்த்துருக்கீங்களா? இந்த சாமியில போகிற திங்கக்கிழமை லைவாக பார்க்குறீங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறோம் நம்ம. மாலையை கலட்டின உடனே நேராக ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரிவ்யூ கொடுக்குறோம். அது சா கும்புற சாமிலாம் மொதல் கிளம்பிருக்கும்னு நினைக்கிறேன். கும்பலிலே ஆரம்பிச்ச நேரத்தில். ஆ அப்படியா? ஆ very good. அப்புறம் என்ன பார்த்துக்குங்க. வேற என்ன?
சரி, எங்க போறீங்க இப்ப?
உங்களுக்கு என்ன வேலை? இது பிடிக்கிறதா வேலையா? என்ன வேலை? எங்கே எங்கே போகிறேன்னு கேட்குறீங்களா? சொன்னா நீங்கள் சிரிச்சிருவீங்க சாமி. ஆமாம் சார், கேளுங்க
சாமி. நாங்க வந்து இப்ப வந்து காலை கடனை முடிக்க போறோம். மாப்பிள வணக்கம்டா மாப்பிள.
ஆமாம் சாமி, இருபது சாமி பத்திரமா இருக்கான்னு பார்த்தீங்களா? முதல்ல வந்து தொலைக்காம வச்சுக்கிறேன் சாமியை, அதான் முதல் முக்கியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி இருபது பேர் இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க.
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். த பேக்ல புஸ், ரைட்ல புஸ், the left.
Hi friends, நாங்க சபரிமலை மலைக்கு வந்திருக்கோம்.
சாமி இப்ப பரவச நிலையை அடைஞ்சிட்டாரு.
பரவச நிலையா? நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இதை பரவச நிலைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
போட்டாலும் அடிக்க முடியாது, ஆடுறா.
குருவாயூர் கோவில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா. எருமேலி பேட்டை துள்ளி சாமி திந்தக்கத்தோம் தோம், சாமி திந்தக்கத்தோம் தோம். எருமேலி பேட்டை துள்ளி வாவரையை வேண்டிக்கிட்டு பேரூர் தோட்டில் பொறி ஓட்டு வந்தோம் ஐயா.
கொஞ்ச நேரம் தான் ஆடுவாங்க. அவர் நானூறு ரூபா பேசியிருக்காரு, ஆட மாட்டேன்றாங்க. குருசாமி தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு நானூறு ரூபான்னு சொல்லி.
ஆடு சாமி, ஆடு சாமி. இல்ல இல்ல,
இது நல்லா இருக்கு, இந்த குத்து சூப்பரா இருக்கு.
இப்போ வந்து ஐயப்பன் கோயிலை நோக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இங்கே இங்கே
ஊசி போடு போரு எப்படி
என் போர் என் போர் இவ்வளவு பெருசா இருக்கு.
ஆட்டு மணி ஆட்டு
மணி அடிச்சுட்டே வரான்.
ஏய் வண்டி லாக் பண்ணிட்டீல, உள்ள எதுவும் இல்ல.
இல்ல.
ஏய் ஜன்னலை சாத்திட்டீங்களா சாமி? ஒரு தடவை ஜன்னல் சாத்திட்டீங்க.
டிரைவர் சாமி சொல்லிருங்க.
பத்து இருக்காங்க.
உள்ள வச்சுதான்.
ஏய் யாராவது இது பண்ணுங்க,
அது என்னமோ சொல்லுவீங்களே, vlog எடுங்க.
அதான் பைக் இருக்கு.
ஹாய், சபரிமலை யாத்திரை போயிட்டு இருக்கோம் பெரிய பாதையில. இப்ப நம்ம இருக்கிற இடம்
அழுதா நதி.
அழுதா நதி. இப்ப போயிட்டு இருக்கோம். போயிட்டு அப்டேட்ல வரோம்.
இதே வைப்போட மேல வந்து பேசுறாங்க.
அதான் நானும் பாக்குறேன். வெயிட் பண்றேன்டா, வெயிட் பண்றேன், நான் நேர்ல வரேன்டா.
ஏய் இப்ப எடுக்கணும், இதுக்குள்ள போறோம்.
நம்ம வந்து அழுதா நதி வந்திருக்கோம். கன்னிசாமி எல்லாம் இவ்வளவு இவ்வளவு பெரிய கல்.
ஆமா,
நல்லா உடகல்லாம்.
இவ்வளவுதான் கல் எடுப்பேன்.
என்ன சாமி எவ்வளவு பெரிய கல் எடுக்கணும்? கன்னிசாமி எல்லாம் உடகல்ல தூக்கின்னு தானே வரணும்.
உடக்கல தூக்கிட்டு வரணும். ஆளை போட்டு போட்டு தள்ளிடுவாங்களா?
ஏய், போய் மண்டை ஆ, அவ்வளவுதான், மண்டை
சாமி, கை அளவுக்கு ஒரு கல் எடுத்து போய் அந்த இடத்துல ஒரு
சாமி நம்ம அந்த அளவுக்கு போதும்.
ஆ, கன்னிசாமி மட்டும் பெருசா தூக்கணுமா?
என்ன கொத்தனார் வேலைக்கு வந்திருக்கோம்.
சாமி அன்னதான சாப்பாடு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
வேற லெவல், வேற லெவல். அருமையான அன்னதானம்.
என்னங்க குறைச்சல்?
ஆ.
அப்புறம் ஒருத்தர் சோத்துக்கு வழியில வந்துடுறாங்க. நம்மளுக்கு இதை சாக்கு வச்சு சோறு விட்டுருக்காங்க. போற வழியில வர ஒரு போட்டு போட்டு போயிருவோம் சாமி. விடக்கூடாது, சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சாமி வந்துட்டோம் ஆல்மோஸ்ட்.
குருசாமிக்கு காசை மிச்சப்படுத்தி கொடுக்குறோம், ஓகேவா?
அழுகாத நதி அது.
என்ன தலைவரே? குருசாமிக்கு காசை மிச்சப்படுத்தி கொடுக்குறோம். போற இடத்துல ஒரு அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஆமா, மீதி காசு நம்ம ஜிபே பண்ணி, மீதி காசு ஜிபே பண்ண சொல்லுங்க.
சாப்பிடுறாங்க. தயிர் சாதம் ஊறுகாய் கொடுத்துறாங்க, அப்படம் கொடுத்துட்றாங்க.
அப்பளம் கேட்டால் தான் தர்றாரு.
வாத்தியருங்கள்.
இல்லைன்னா
ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம்.
இருந்தீங்கன்னா
ஆமா, ரொம்ப டயர்டா இருக்கு.
இருந்தீங்கன்னா கால் வலிக்கலாம் சொல்லி
பொய் சொல்லாதீங்க சாமி.
இது இதுதான் வந்து அழுகாத நதியா? சி சோறு சோறு சோறு
சோறு விட்டுருக்காங்க. கிளம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க சாமி. அடுத்தடுத்து அந்த இந்த மாதிரி வெக்கு வெக்குன்னு எடுத்து வச்சு நட்டு வச்சு வாங்க.
இப்போ தெரியும், போக போக தெரியாது.
இன்னொரு பத்து நிமிஷம் சாமி எனர்ஜி இருக்கும். அதுக்கப்புறம் பேச்சு வார்த்தைலாம் இருக்காது. எல்லாருக்கும் கம்முன்னு தான் இருப்பாங்க. என்னதான் நீங்க இன்டர்வியூ கேட்டாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாத சூழ்நிலை.
நாங்க கொடுப்போம்ல.
ஆ இன்னும் கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டயம் இருக்கு.
ஏன்ப்பா கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு வந்தீங்களா? கோயிலில் விளாக் எடுக்க வந்தீங்கன்னு கேட்பாங்க.
கண்ணாசாமி ஃபீட்பேக் சொல்லுங்க.
இது என்ன
சாமி? சாமி சரணம்.
சாமியே சரணம் ஐயப்பா. இல்ல வீடியோ நிறைய வீடியோ பாத்துருக்காங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
இதுதான் ஐயப்பன் கோயில் போகிற காடு. அழுதான இதில் குளிச்சுட்டு ஐயப்பன் இந்த வழியாக நடந்து போனார்.
இப்பதான் குளிச்சுட்டு வரோம் ஃப்ரெஷ்ஷாங்க. முடிய கூட பாருங்க, ஈரமாக தான் இருக்கு.
ஆமாங்க, இந்த வழியாக தான் ஐயப்பன் நடந்து போகையில் வந்து இங்கிட்டு புலி வந்தது. அப்போ ரெண்டு பேரும் விளாண்டுக்கு இருந்தாங்க. இன்னும் சரு சரும் ஓட்டிட்டாங்களா? என்ன அடுத்து இறங்குற இடத்துல முடி என்னண்ணே திரும்ப இறங்குற நல்லா சின்ன மடிச்சு
இல்ல ஒரு கிலோமீட்டரோட நடக்கல, மூணு கிலோமீட்டர் நடந்துட்டு பண்றீங்க வளர்ந்தாச்சு இல்லாம.
ஆஹா, முருகா,
சோனமுத்தா
அடுத்த வாரம் கீழே வந்து போறான் குளிச்சுட்டாலும் வந்து
நல்லா முன்னாடி போப்பா நீ தம்பி.
ஏ என்ன பத்து கிலோமீட்டர்
ஏற்றம் வந்துருச்சு,
இதான் வந்துருச்சு.
ஏற்றம் ஆரம்பிக்குது.
இதில் வீடியோ எடுங்க.
ஏற்றம்.
பாகுபலி பீஜம் போட்டு போடுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லிடங்குன்று ஏறி கல்லை வச்சுட்டு
நம்ம கல்யாணம் இருக்கோம்.
இப்போ கரிமலை ஏற்றம் ஏற போகிறோம். ஸ்டார்டிங் பாயிண்ட் இது.
இல்லை சாமி, கரிமலை ஏற்றம் இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கு.
அதான் பத்து கிலோமீட்டருமே ஏற்றம் தான் நினைக்கிறேன்.
ஏன் பத்து கிலோமீட்டர் வந்து கரிமலை ஏற்றமே ஆரம்பிக்குது. அதுக்குள்ள என்னது முக்குழி. இதுக்கடுத்து
சாமி முக்குழியில் டோக்கன் வாங்கணும்னாங்க.
ஆமா, இன்னொரு கால போறது என்ன ஏற்றத்துல இருக்குது பாரு.
எத்தனை கிலோமீட்டரையா போகணும்?
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயம்மா.
சொல்லு.
இப்போ நம்ம எங்கடா வந்திருக்கோம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பம்பை பம்பை இல்ல இல்ல போய் சொல்றோம்.
பம்பை குடிக்க போறான்.
இன்னும் அப்பதான் என்னது என்ன ஒரு முக்கு என்ன அது
களிமேனியா களிமேனி
நக்கு செத்த பையல.
என்னன்னு தெரியல.
இந்த பூவை பாருங்க, இந்த பூவை பாருங்க,
கரிமலை ஏற்றம்
இப்போதான் கல்லிடம் குன்றில் கல்லை வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம்.
சூப்பரான பூ.
அப்படி அப்படியே அனுப்பி குரூப்ல போட்டோ குரூப்ல போடு.
அந்த ஃபோன் எடுங்க, அல்ட்ரால
நான் பார் போச கொடுத்து
தட்டு கட்டி விடு, கட்டி விடு அவனு.
ஒரு நிமிஷம். எப்படி
நாங்க நாலாவது நாலாவது மலை
லேடிஸ் மீடியா இருக்காரு. சொதப்பிட்டேன்.
என்ன சாமி அடுத்த வருஷம்?
அடுத்த வருஷம் இந்த பாதையெல்லாம் அவ்வளோதான். ஒரு தடவை வந்தாலே போதும்.
என்ன நிசாந்த் சாமி
சிலம்பு
வந்தாச்சா? இன்னும் நாலு மணி நேரம் இருக்கு சாமி.
நாலு மணி நேரம்
சொல்றீங்க.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற மாதிரி நம்ம.
நான் எங்கடா வந்தேன்? நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
ஐயோ மதி, இங்க என்ன நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
தெரியுமா நிசாந்த்?
யானை சாணி.
யானையா?
ஆமா. ஏய் அப்பாலாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடந்துச்சு.
சஞ்சய்
சஞ்சய்வா?
சஞ்சய் எடுத்து மோந்து பார்ப்போம்.
ஆ இங்கே வா, உனக்கு நீ அவனை காமிக்கிறேன், வாங்க வா.
யானை சாணி.
யானை சாணி மோந்து பாரு.
குறுப்பு வீடு. ஏய், இங்க ஒரு அந்த இதை பாரு, மரத்தை எப்படி சுத்தி இருக்கு, பாம்பு மாதிரியா இருக்கு.
பாம்பா
எங்க
பாம்பு ஆட்டு ஆட்டு மணி ஆட்டு.
நாகர்முடி மேல் இருக்கு வெள்ளை பாம்பு.
இந்தா இப்போதானே போட்டுருக்கு சாணி.
பரவாயில்லடா. டேய்
முன்ச காலி பண்ணிடுறாங்க நம்மள. ஏறி ஏறி
இருக்காரு. கால் பண்ணி சார். இப்போ அவங்களுக்கு
போனுச்சு நைட்டு நைட்டு போனுச்சு. போங்க, உங்களுக்கு தான் போகணும். இல்லை இல்லை உங்களுக்கு தான் போகணும். நாங்கள் தான் போகணும். டவர் கிடைக்காது.
சாமி இதான் கரிமலை ஏற்றமா? லாஸ்டா இது? ஆ
கரிமலை
மூணு கிலோமீட்டரா?
வரக்கூடாது வந்துமோ செவனேன்னு சின்ன பதில் கொடுத்து
இதுல வேற எங்க அம்மா வேற வாரேன்.
ஏறு தூரம் ஊற்றி விட்டுருந்து கீழே.
சின்ன பாதையில போய் சுத்தி பார்த்துன்னு.
சரி
லாக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பொழுது முடியாது.
ஆ நாங்க என்ன நான் நாங்க மேல வந்துட்டோம். எல்லாம் கீழே தான் இருக்காங்க எல்லாம்.
ஏ சொல்றா புலி சிங்கம்லாம் வரும் போய்.
இல்ல
ஏய் கையை சொன்னா
கை வச்சுக்கோங்கண்ணா.
அப்படி ஜெயிச்சுட்டு போனா முதுகுலாம்.
சரிம்மா.
நீ மணி அடிக்காரு.
எட்டு ஆள் இருக்காங்க, ஒரு அறுபது எழுபது பேர் இருக்காங்க.
ஆட்டு ஆட்டு யாருமே இல்லை.
அழுக்கு பக்கத்துல பாம்பு வந்து
அதுக்கு தான் நடுவில் ஒருத்தருக்கு நான்.
அதனால
இல்ல,
நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு தான் நடந்து வந்திருக்கோம்ல கீழ இருந்து, அதுக்கு தனி ஸ்பெஷல் லைன் எது இருக்கா?
இருக்கா?
போன வருஷம் கொடுத்தாங்க. என்ன செஞ்சுட்டாங்கன்னா கேஸை கொடுத்துட்டாங்க. நாங்களும் சாமியை தான், அவங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேஸை கொடுத்து.
சரி, அப்ப அந்த அந்த புல்மேட்டு பாதையில் வர்றவங்களுக்குலாம்
அவங்க வந்து நேரடியாக ஐயப்பன் கோயிலுக்கே இறங்கிடுவாங்க, பம்பைக்கு வர மாட்டாங்க. நேரடியாக ஐயப்பன் கோயிலுக்கு பதினெட்டாம் மணிக்கு நேரம் நீலிமலைக்கு நேரம் இறங்கிடுவாங்க அவங்க.
அதான் சொன்னாங்கல்ல, பம்பை
அது பக்கம் பீர்மேட்டுக்கு பக்கத்தில் அது ஒரு பாதை இருக்குது. கிணறு என்னமோ ஏதோ ஒரு கடை கொண்டு வாங்க. குமிழிலேருந்து வந்தோன்னே அது நேராக போக மாட்டோம். அது வந்து ஆபத்தான பாதை. அது வந்து நேரம் இறங்கணும், நேரம் சபரிமலைக்கே போயிடும், போகாது அந்த பாதை. இது வந்து ப பரம்பரையாக நடக்கிற பாதை. பெருவழி பாதைன்றது பரம்பரையாக நடக்கிற பாதை. ஐயப்பன் நடந்து வேட்டைக்கு போன பாதை. ஆமாம், ஐயப்பனை புலிப்பால் கொண்டு வர சொல்லி
சாமி இந்த வழியா நடந்தாரு.
ஐயப்பனுக்கு மாலை ஓட்டி, ஐயப்பன் வரலாறு தெரியாம மாலை ஓட்டுங்க.
எட்டு வருஷம்
பாதையில் நடந்து போயிருக்காரு அவர். ஆச்சரியப்படுறேன் நான். புலியில புலியில போனாரா?
அதான் கடவுள்.
அவர் புலி பால் எடுக்க போனவர் நடந்து போய் இங்க என்ன போய் புளியை பிடிச்சி பால் எடுத்து அம்மாவுக்கு பால் எடுத்து.
நீங்க எத்தனை வருஷம் இருக்கீங்க?
நான் ஒரு பத்து பாஞ்சு வருஷமா இருக்கேன்.
எந்த ஊருண்ணே நீங்க?
நான் தேனி ஐயப்பா.
தேனியா? நாங்க உசிலம்பட்டி.
நான் தேனியும் இல்லை, வருஷநாடு பக்கம்.
வருஷநாடு பக்கம்.
செல்லம்பட்டி தெரியுமா?
தெரியும் ஐயப்பா. அதுக்கு அடுத்த என் கோயில் இருக்கு.
என்ன கோயில்?
ஆரியட்டி கோயில்.
ஆ, கல்யாண சாமியா?
இருப்பா.
சரிண்ணே.
அப்போ எனக்கு செல்லம்பட்டி தெரியுங்களா?
ஃபைனலி ஏ சொல்றா, ஃபைனலி எங்க ஊருக்காரா வந்துட்டாரு.
இல்லை, இதெல்லாம் எட்டு வருஷம் மேலே போட்டு.
சரியா.